ஏப்ரல் மே மாதங்களில் கூட இந்த பகுதியிலே நான் பயணித்திருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் ஏசி பொருத்தப்பட்ட வாகனத்திலிருந்து வெளியிலே சாலையிலே இறங்குவதற்கே பயப்படுகின்ற அளவிற்கு வெயில் அடிக்கும் இந்த பகுதியிலே. அப்படி இருந்த நேரத்திலே நான் நண்பர் கிருஷ்ணகுமார் அவருடைய இல்லத்திற்கு வருகின்ற பொழுது, அதற்கு முன்பும் சரி நான் சொன்னேன், உங்கள் பகுதியிலே ஏன் இவ்வளவு வறட்சி தென்படுகிறது, ஏன் பசுமையே இல்லை, கண்ணிற்கு எங்கு பார்த்தாலும் ஒரு வறட்சி தானே தெரிகிறது, இவற்றிற்கெல்லாம் உங்களை போன்றவர்கள் முன்னெடுப்பு செய்ய வேண்டாமா என்று நான் சொல்லிக் கொண்டிருப்பேன். அவரும் ஆமாம், நானும் அதை பற்றி ஆலோசித்துக் கொண்டிருக்கிறேன், முடிந்ததை செய்ய வேண்டும் என்று சொல்வார். அப்படி 2 ஆண்டு 3 ஆண்டுகளுக்கு முன்பு சிவன்மலை கோவிலுக்கு நாங்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருகின்ற பொழுது, அந்த மலைக்கு ஏறும் பொழுதும் சரி இறங்கும் பொழுதும் சரி நான் கவனித்தேன், அங்கே இந்த மரக்கன்றுகள் அப்பொழுதுதான் புதிதாக நட்டிருந்தார்கள். அங்கே ஒவ்வொரு மரக்கன்றிற்கும் அந்த பாதுகாப்பு வளையம் அமைத்திருந்தார்கள். அதிலே துளிகள் அமைப்பு என்று போட்டிருந்தது. யார் இந்த துளிகள் அமைப்பு என்று நான் விசாரித்தேன். இங்குதான் ஒரு தன்னார்வ அமைப்பு தோன்றியிருக்கிறது காங்கேயத்திலே, அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். உடனடியாக நாங்கள் காங்கேயத்திற்கு சென்ற உடனேயே இந்த துளிகள் அமைப்பை பற்றி விசாரித்தோம். விசாரித்த பிறகு இங்குதான் இருக்கிறார்கள், அடுத்த முறை வரும்பொழுது அவர்களை சந்திக்கலாம் என்று கூட சொன்னார்கள். முடியாது, இப்பொழுதே சந்திக்க வேண்டும் என்று நாங்கள் சொன்னோம். உடனடியாக அந்த நிமிடமே அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளும் மற்றவர்களும் ஒரு அரை மணி நேரத்தில் நாங்கள் அவர்களை அழைத்து வருகிறோம் என்று சொல்லி துளிகள் அமைப்பினுடைய பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய சிலரை இங்கே எங்களிடம் அழைத்து வந்தார்கள். அவர்களை பார்த்து அவர்களிடம் இதை பற்றி பேசிய பொழுது ஆச்சரியப்பட்டேன். காரணம், அவர்கள் ஒன்றும் வேலை வெட்டி இல்லாமல் இந்த வேலையை செய்யவில்லை. ஒவ்வொருவரும் படித்துவிட்டு ஒன்று வேலை செய்கிறார்கள் அல்லது ஏதோ தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி அது நமக்காக செய்கிற தொழில், நமக்காக செய்கிற வேலை என்பதை எல்லாம் தாண்டி இந்த மண்ணுக்கு என்ன செய்ய வேண்டும், இந்த மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், இந்த சமூகத்திற்கு என்ன செய்ய வேண்டும், இந்த பகுதியிலே இங்கே நண்பர் குறிப்பிட்டதை போல இந்த பகுதி குளோபல் வார்மிங் என்று நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோமே, அங்கே இருக்கக்கூடிய வறட்சியை குறைப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி இதை பசுமை காடாக மாற்ற முடியும் என்று சிந்தித்து அந்த அடிப்படையிலே இந்த துளிகள் அமைப்பை ஏற்படுத்தி ஒவ்வொருவரும் தனியாக அதற்காக கான்ட்ரிபியூஷன் என்று சொல்லக்கூடிய தங்களுடைய சொந்த நிதியை அதிலே போட்டு செலவழித்து இந்த அமைப்பை உருவாக்கி இது போன்ற எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் மரச்செடிகளை நட்டுவிட்டு போவதோடு சரி என்கின்ற அளவிலே இல்லாமல் அதை நடுவது, அதை பாதுகாப்பது, அது ஓரளவிற்கு வளர்ந்து இயற்கையாகவே அது நீரை எடுத்துக்கொண்டு வளர்ந்து விட முடியும் என்கின்ற நிலை வரைக்கும் அதை பாதுகாப்பது என்கின்ற அளவிற்கு இந்த துளிகள் அமைப்பு மிகச்சிறப்பாக செயல்படுகின்ற அந்த விவரத்தை எல்லாம் சொன்னார்கள். அவற்றையெல்லாம் கேள்விப்பட்டவுடன் தொடர்ந்து நீங்கள் இந்த விஷயத்தை செய்யுங்கள், இது போன்று எங்கெல்லாம் நீங்கள் செய்ய முடியுமோ அங்கெல்லாம் செய்யுங்கள் என்று. இப்பொழுது நீங்கள் பாருங்கள், இந்த பகுதியிலே எங்கு பார்த்தாலும் பொட்டல் காடு, இது போன்ற பல பகுதிகள், பல ஏக்கர்கள், பல ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் தமிழகத்திலே இருக்கின்றன.
அவற்றிலெல்லாம் எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் இது போன்ற மரங்களை நட்டு வனப்பகுதிகளை நீங்கள் உருவாக்கினீர்கள் என்று சொன்னால் இன்னும் ஒரு 5 ஆண்டுகளுக்கு பிறகு பாருங்கள் அல்லது 10 ஆண்டுகளுக்கு பிறகு பாருங்கள், இந்த துளிகள் அமைப்பு செய்கின்ற இந்த பணியும் இந்த vanathukkul tirupur என்று சொல்கிறார்களே அந்த அமைப்பில் செய்கின்ற இந்த பணியினுடைய பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இன்னும் ஒரு 5-10 ஆண்டுகள் கழித்து நீங்களே உணர்வீர்கள். காரணம், எங்கு பார்த்தாலும் பசுமை.
துளிகள், அப்புறம் வந்து vanathukkul tirupur, இந்த ரெண்டு அமைப்புகளும் நீங்கள் வந்து உங்கள் சேவையை தொடரணும். இந்த மாவட்டத்தை மட்டும் இல்லாமல் மிச்ச மாவட்டத்தில் உள்ள இதே மாதிரி இளைஞர்கள் வந்து அங்கே ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு, நீங்கள் எல்லா இடத்துக்கும் போக முடியாது, அவங்களுக்கு வந்து தூண்டுகோலாக இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். இங்கே வந்து உங்களை பிரபல்யப்படுத்தணுங்கிறத நிச்சயமாக அதை நாங்கள் செய்வோம். So we will always recognise good things wherever it happens. நீங்களும் உங்கள் சார்பில் வந்து மிச்ச மாவட்டங்களுக்கு அவங்கள வழி நடத்துறதுக்காவது மிக உறுதுணையாக இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு அமைகிறேன். வணக்கம்.
நீதியரசர் சுந்தர் அவர்கள் சொன்னார், என்னுடைய நண்பர், என்னுடைய கிளாஸ்மேட், அவர் சொன்னார், இங்கே என்னுடைய கிராமத்துக்கு வந்து துளிகள் இவங்க வந்து என்னிடம் கேட்டார்கள். குண்டடம் பற்றி நாங்கள் பேசினோம், விரிவாக பேசிவிட்டார் நண்பர் சுரேஷ்குமார். அது நான் பேச வேண்டும் என்று நினைத்தேன். இப்போ என்ன பேச வேண்டும் தெரியாமல் நான் ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறேன், அவ்வளோதான். அவர் சுரேஷ்குமார் அவர்கள், நீதிபதி அவர்கள், எல்லா என்ன எப்படி அவரோட தொடர்பு கொண்டோம், எப்படி நம்ம அந்த மரங்கள் வைத்தோம் என்பதை விளக்கமாக சொல்லிவிட்டார். என்னை தொடர்பு கொண்டார்கள், இந்த கிராமத்தில் நீங்கள் வைக்க வேண்டும் என்று. அவர்கள் இதைத்தான் சொன்னார்கள், மரத்தை வைக்கிறோம், தண்ணீர் கொடுப்பது எங்கள் பொறுப்பு இல்லை, உங்கள் பொறுப்பு என்றார்கள். அதுதான் எனக்கு மிகவும் சிரமம். எங்கள் கிராமத்தில் தண்ணீர் தான் பெரிய சிரமம், நான் என்ன செய்வது என்று கேட்டேன். இருந்தாலும் ஒரு சேலஞ்சிங்காக எடுத்தோம். நாங்கள் நிச்சயமாக நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம் என்றோம். இன்று நேற்று அவர்கள் வந்து பார்த்தார்கள். இவை கிட்டத்தட்ட ஒரு 70-80 மரம் வைத்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். 80 மரம் வைத்திருப்பார்கள். ஒரே ஒரு மரம் தான் காய்ந்து போனது. அந்த ஒரு மரம் காத்தினால் ஏற்பட்ட பாதிப்பினால் காய்ந்து போனது. அனைத்து மரங்களும் சிறப்பாக இருக்கிறது.
அப்படி அந்த ஒரு வறண்ட பூமியை வனமாக்குகின்ற முயற்சியில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த vanathukkul tirupur அமைப்பினரும் துளிகள் அமைப்பினருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதற்கு. மரங்களை தெய்வமாக வணங்குகின்ற பூமி இந்த பூமி. அந்த காலத்திலிருந்து சங்க இலக்கியங்களெல்லாம் பார்த்தோம் என்றால் மரங்களைத்தான் மக்கள் தெய்வமாக வணங்கி இருக்கிறார்கள். ஏனென்றால் மரங்களுடைய மதிப்பு அந்த மக்களுக்கு அந்த காலத்திலிருந்து தெரிந்திருக்கிறது. அதுதான் மரங்களை தெய்வமாக வணங்கினார்கள். இன்று கூட அந்த அமைப்பினர் இங்கே மரநடு விழாவை ஒரு தெய்வத்திற்கு எப்படி ஒரு வணக்கம் மரியாதை செலுத்துவோமோ அந்த அளவுக்கு ஒரு மரியாதையும் வணக்கத்தையும் செலுத்தி இங்கே மர நடுவிழாவை நடத்தினார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் துளிகள் காங்கயம் அமைப்பு. எங்கள் அமைப்பு உருவான ஒரு சின்ன ஒரு vetry ஸ்டோரி மட்டும் சொல்கிறோம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்பெல்லாம் ஒன்றா மீட் பண்ணிக்கிறோமோ அப்போ எங்களுக்குள்ள ஒரு சின்ன விவாதம் நடந்துகிட்டே இருக்கும். எல்லாருமே பிஸ்னஸ், ஃபினான்சியல், ஃபேமிலி எல்லாமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்ம இயற்கை தான், இந்த சொசைட்டி. ஸோ இப்போ இதுக்கு என்ன நம்ம திருப்பி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ள ஒரு விவாதம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது, சரி இயற்கைக்கு ஏதாவது திருப்பி கொடுக்கலாம். அப்போ அது என்னென்ன செய்யணும்? மரங்கள் நடணும், ஏரி குளங்கள் தூர் வரணும், மழைநீர் சேகரிப்பு பண்ணணும். ஸோ இதுக்கெல்லாம் எப்படி செய்யறது? இதெல்லாம் ஆர்வம் இருக்கு, இனிஷியலாக கொஞ்சம் சேர்ந்து செய்யறதுக்கு ஒரு டீம் இருக்கு. இதை எப்படி பண்றது, யாரு நமக்கு கைட் பண்றது, யாரை பார்த்து செய்யறது அப்படின்னு எங்களுக்குள்ள ஒரு தேடல் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனால தள்ளி போயிட்டே இருந்துச்சு. ஒரு செயல் செய்ய முடியாம இருந்துச்சு. ஆர்வம் இருந்துச்சு, செயல் செய்ய முடியாம இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நேரத்துல தான் 2017 vanathukkul tirupur அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்டை முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்கிற ஒரு டீம் எங்களுக்கு அறிமுகமானாங்க. ஸோ அவங்ககிட்ட நாங்கள் நிறைய இதை பற்றின விஷயங்கள்லாம் சொல்லும்போது அவங்க நீங்கள் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சரி நாங்கள் செய்யலாம்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு 10 பேர் இனிஷியேட் பண்ணி பண்ணோம். பண்ணும்போது இது சாத்தியமா, இது செயல்படுத்த முடியுமா, மரங்கள் நட்டுட்டோம்னா திருப்பி அதை மரமாக மாற்றுறது சேலஞ்சஸ், ஸோ இதை செய்ய முடியுமா அப்படின்னு எல்லாம் எங்களுக்குள்ள ஒரு தேடல். மற்றவங்க எல்லாமே ஒரு கேலி பேசினாங்க. நாங்கள் ஒரு 10 பேர் சேர்ந்து இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சின்ன அமௌண்ட் எல்லாம் ஒரு தேடல் உருவாக்கி எங்களுக்குள்ள ஒரு அமைப்பை ஃபார்ம் பண்ணி, துளிகள் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஃபார்ம் பண்ணி, சரி மரங்கள் நடலாம் அப்படின்னு வனத்துக்குள் திருப்பூரோட சப்போர்ட்டோட இனிஷியலில் கொஞ்சம் ஃபினான்சியல் சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு டிராக்டர் கொடுத்தாங்க, மரங்களுக்கு தண்ணி விடுறதுக்கு ஒரு டிராக்டர்லாம் கொடுத்தாங்க. ஸோ அப்போது ஸ்டார்ட் பண்ணும்போது எங்களோட செயல்பாடுகள் பார்த்துட்டு ஒவ்வொன்றா நாங்கள் நட்டு மரங்கள் நடுறதோட நிப்பாட்டாமல் அதை தொடர்ந்து பராமரித்து தண்ணி விட்டு ஒரு திருப்பியும் ஒரு 3 வருஷம் மரமாகிற வரலும் ஃபாலோ பண்ணணுங்கிற முடிவில் ஒரு வேலையை ஆரம்பித்தோம். அது மக்கள் மத்தியில் எல்லாமே கொஞ்சம் சப்போர்ட்டிவ் நல்லா இருந்துச்சு. ஸோ ஒரு 15 பேரில் ஆரம்பிச்சது இன்னைக்கு 85 பேர் ஒரு டீமை ஃபார்ம் ஆகி நல்லபடியாக செஞ்சுட்டு இருக்கோம். அதில் நாங்கள் ஆரம்பித்த 2017 ஆரம்பித்தோம். இன்னைக்கு 2020, இந்த 4 வருஷத்தில் 9250 மரங்கள் நட்டு எல்லாமே மரமாக மாற்றிட்டு இருக்கோம். நடுறது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து மரமாக மாறுற வரையிலும் பராமரிக்கிறது தான் எங்களோட பணி. ஸோ இன்னைக்கு வரலும் மரங்கள் நட்ட மரங்கள் எல்லாமே மரமாக இருக்குது. அதில் ஆரம்ப காலத்தில் 2017 நாங்கள் எல்லாம் மரம் நட ஆரம்பிக்கும் போது இந்த சிவன்மலை திருப்பூர் மாவட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் வந்து இந்த சிவன்மலை. ஆரம்ப காலத்தில் இதெல்லாம் மூலிகை வனமாக இருந்துச்சு இந்த மலைகள்லாம். ஒரு காலத்தில் இந்த வனங்கள்ல வெள்ளாடுகள் அதிகமானதுனால இந்த வனங்களை எல்லாம் வந்து வெள்ளாடுகள் சாப்பிட்டு ஒரு காலத்துல வெறும் முள்ளுவேலி மட்டுமே இருக்கிற ஒரு மலை பிரதேசமா இருந்துச்சு. ஸோ நம்ம ஊரு நம்ம மலைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி எங்களுக்குள்ள ஒரு விவாதம்.
அப்போ இந்த மலைக்குள்ள இருக்கிற சீம கருவேலையை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ரிமூவ் பண்ணிட்டு அந்த இடத்துல ஒரு இடத்த ஒரு மரத்துக்கு பதிலாக 2 மரமாக முளைக்கும் சீம கருவேலை. ஸோ அப்போ அந்த இடத்துல ரிமூவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நாட்டு மரங்கள் நடணும். நாட்டு மரங்கள் நட்டுட்டு தொடர்ந்து மரமாக வளர்ற வரலும் பராமரிக்கணும். அப்போ திருப்பியும் வெள்ளாடு உள்ளே போகாமல் இருக்கணும். ஸோ அப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லி எங்களுக்குள்ள ஒரு யோசனை பண்ணும்போது, சரி சுற்றியும் ஃபென்சிங் போட்டுடலாம். ஸோ அப்போ நம்ம நட்ட மரங்களும் பாதுகாக்கப்படும், திருப்பியும் வந்து வெள்ளாடுகள் உள்ளே போகாமல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல மிகப்பெரிய ஒரு பொருட்செலவில் எல்லா மக்களோட சப்போர்ட்ல சுற்றியும் ஒரு 3.5 கிலோமீட்டர் எல்லாமே ஒரு ஃபென்சிங் போட்டோம். ஃபென்சிங் போட்டு மலைக்குள்ள இருக்கிற சீம கருவேலையை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு அந்த இடத்துல நாட்டு மரங்கள் நட்டுட்டோம். மலைக்குள்ள மட்டும் 850 மரங்கள் நட்டோம் 2017. இன்னைக்கு இந்த இடத்துல ஒரு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டே வந்து எங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போயிருக்காங்க. 1500க்கு அதிகமான மரங்கள் தானாக முளைச்சிருக்கு. நாங்கள் நட்ட மரங்கள் ஒரு இடத்துல ஒரு மரங்கள் இருந்துச்சுன்னா அதை சுற்றி 3 மரங்கள் முளைச்சிருக்கு. அந்த பறவையோட எச்சத்துல தானா உருவான மரங்கள். ஸோ இந்த இயற்கையான இந்த மரங்கள் நாட்டு மரங்கள் உருவாகும் போது முள்ளுவேலி மரங்கள் அந்த இடத்துல எதுவுமே உருவாகல. ஸோ இந்த மலையவே ஒரு மீட்டெடுத்த ஒரு சந்தோஷம் எங்களுக்குள்ள இருக்கு. சில இடங்கள்ல இந்த மலைகளில் மரம் நட்டு வளர்த்துறது ரொம்ப சேலஞ்சஸாக இருக்கிறதுனால பாறைகள் கல்லெல்லாம் நிறைய இருந்துச்சு. ஸோ அப்போ இந்த இடத்துல மரங்கள் வளராம இருக்கு அப்படிங்கிறதுக்கு 4 அடி 5 அடி அந்த இடத்துல மண்ணை வெளியில எடுத்துட்டு பக்கத்துல ஒரு குளம் தூர் வரணும். அந்த குளத்துல இருக்கிற மண்ணையெல்லாம் கொண்டு வந்து இங்கே மலையில ஃபில் பண்ணி திருப்பியும் அந்த இடத்துல மரங்கள் வச்சு தான் நிறைய மரங்கள் இன்னைக்கு வரல உருவாக்கி இருக்கோம். ஸோ இந்த இப்போ நிறைய முள்ளுவேலி மட்டுமே இருந்ததுனால நிறைய மிருகங்கள், சின்ன சின்ன விலங்கினங்கள், உயிரினங்கள்லாம் இந்த இடத்துல எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு உயிர் சூழல் இந்த இடத்துல உருவாயிருக்கு இந்த மலை. இந்த மலை தான் எங்களோட ஆரம்ப கட்ட ப்ராஜெக்ட். ஸோ இதுக்கப்புறம் தான் நிறைய கோவில், சுற்றி இருக்கிற வீதிகள், ரோடு சைடு, இந்த மாதிரி எனக்கு எந்த இடத்துங்கள்லாம் மரங்கள் தேவையோ அந்த இடத்துல எல்லாம் நாங்கள் மரங்களை உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஒரு கிராமத்தில் மரங்கள் வேணும்னு சொல்லி இளைஞர்கள் வந்து கேட்டாங்கன்னா அந்த ஊரில் இருக்கிற இளைஞர்களையெல்லாம் ஒன்று சேர்த்தி அவங்களுக்கு நாங்கள் மரம் வச்சு கொடுப்போம். அந்த இளைஞர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து பராமரிச்சுக்குவாங்க. ஸோ இது 2 கான்செப்ட், மரங்களும் உருவாகுது, அந்த இளைஞர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையும் ஃபார்ம் ஆகுது. ஸோ இப்போ இது இவ்வளவு ஒரு சந்தோஷமான விஷயங்கள். டீம் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகறாங்க. எங்களுக்குள்ளேயும் ஒரு சின்ன சின்ன சேலஞ்சஸ் என்னன்னா, ஒரு மாற்றங்கள் என்ன நடக்குதுன்னா, இது இந்த மாதிரி இயற்கைக்கு உண்டான விஷயங்கள் செய்யும்போது நாங்கள் பொருளாதார ரீதியாக தொழில் இன்னும் நல்லா இருக்கு, குடும்பங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் அதிகமாக இருக்கு, நல்ல நல்ல நட்புகள் மட்டுமே எங்களை தேடி வர்றாங்க. தேவையில்லாம ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிற பீப்புள்ஸ் பக்கத்துலேயே வர்றதில்லை. ஸோ இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கு. திருப்பியும் இதே மாதிரி நிறைய மரங்கள் உருவாக்கணும். கோவில் நாங்கள் மெயினாக மரங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து நிறைய கோவில் அந்த காலங்கள்லாம் கோவிலில் ஸ்தல விருட்சம் அப்படின்னு சொல்லி ஒரு மரத்தை உருவாக்கி வச்சிருந்தாங்க. ஏன்னா கோவில் போனாலே கோவிலில் போனால் நம்ம நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் மக்கள் வந்து கோவிலுக்கு வர்றாங்க. பட் ஆனால் இந்த இடத்துல நிறைய கோவில்களில் மரங்களே இல்லை. அதனால எங்களோட ஃபோக்கஸிங்க மெயினாக வந்து கோவிலில் எந்தெந்த கோவில்கள்லாம் மரங்கள் இல்லாமல் இருக்கோ அந்த கோவில்களெல்லாம் மரங்களை நட்டு அந்த கோவில் ஃபுல்லாக சோலையாக மாத்துறது தான் எங்களோட டியூட்டியில் அதுவும் மெயின் டியூட்டி இருக்குது. இன்னைக்கு வரலும் ஒரு 9200 மரங்கள் நட்டு பராமரிச்சுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வரலும் எங்களோட 2025க்குள்ள 1 லட்சம் மரங்களாவது நட்டு அதை மரங்களா மாற்றணும் அப்படிங்கிறது எங்களுக்குள்ள ஒரு விஷன்.
2025க்குள்ளே பண்ணணுன்ட்டு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். 2 குளங்கள் இன்னைக்கு வரல தூர்வாரி இருக்கிறோம். அப்புறம் மழைநீர் சேகரிப்பு எங்கள் முதல்ல நாங்கள் உறுப்பினர்கள் வீட்டில் எல்லா வீட்லேயும் மழைநீரை சேகரித்து அந்த மழைநீரில் தான் இன்னைக்கு வரல எல்லாமே குடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஃபேக்ட்ரி இருக்கிற இடத்துல ஃபேக்ட்ரியில் ஸ்டோரேஜ் பண்ணி அந்த தண்ணியை தான் நாங்கள் ஃபேக்ட்ரிக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த 3 விஷயங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச வரலும் செஞ்சுட்டு இருக்கிறோம். இன்னும் மக்கள் ஆர்வமாக இருக்கிற மக்கள்லாம் இன்னும் ஒன்றா சேர்ந்து, இளைஞர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து இன்னும் ஒரு தேவையான இந்த பூமியை வந்து ஒரு பசுமை பூமியை மாற்றுறதுக்கு எல்லாத்தோட சப்போர்ட் இருந்தால் இன்னும் குயிக்காக 2025 அப்படிங்கிறத 2023லேயே அந்த சாத்தியத்தை ஏற்படுத்த முடியும். அதனால் எல்லாத்தோட சப்போர்ட் இன்னும் வேணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நாங்கள் துளிகள் அமைப்பு சார்பாக உங்கள் எல்லாத்துக்கும் முன்னாடி கேட்டுக்கிறோம். 2017 எங்களுக்குள்ள இந்த அமைப்பு உருவாக்கும் போது எங்களுக்குள்ள ஒரு முடிவு எடுத்துக்கிட்டோம். இது எந்த இடத்துலையும் நம்மளோட புகழ் பேர் புகழுக்காக இந்த விஷயம் செய்யக்கூடாது, இது ஆத்மார்த்தமாக இருக்கணும், இது நம்ம செய்யற கடமை. ஸோ நம்ம இந்த பூமிக்கு செய்யற கடமை. அதனால எந்த இடத்துலையும் எங்களோட பேர் முன்னிலைப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல நாங்கள் தெளிவாக இருந்தோம். இப்பவும் பார்த்தீங்கன்னா காங்கேயத்தை சுற்றி இருக்கிற மக்களுக்கு வந்து துளிகள் இயக்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நடந்துகிட்டு இருக்கிறது மட்டும்தான் தெரியும். இதை யார் இயக்குறாங்க, அதில் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்களே எங்களுக்கு தெரியாது. அதனால எங்களுக்கு யார் செய்யறாங்க முக்கியம் இல்லை, செயல்பாடுகள் மட்டும்தான் முக்கியம். ஆனால் இன்னைக்கு வரலும் எங்களோட இடத்துல எந்த விதமான பேரை நாங்கள் முன்னிலைப்படுத்தவே மாட்டோம். இப்போ இந்த அமைப்புகள் இருக்கிறவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே தொழில், எல்லாம் பிஸ்னஸ் பீப்புள் மட்டும்தான் இந்த தொழிலை மேக்ஸிமம் இருக்கிறோம். எல்லாம் ஃபினான்சியலாக யார் நல்லா இருக்கிறோமோ அந்த அவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த அமைப்பை நடத்துகிறோம். பட் யாருமே தொழிலை விட்டுட்டு குடும்பத்தை விட்டுட்டு இந்த விஷயங்கள் செய்ய முடியாது. அது செய்யறதும் சரியான விஷயமா படாது. ஸோ அப்போ இதுக்குன்னு ஒரு சிஸ்டம், கார்பரேட் எப்படி இயங்குமோ அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் கிரியேட் பண்ணிக்கிட்டோம். மேனேஜர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம். அந்த மேனேஜருக்கு கீழே 6 லேபர் இருப்பாங்க. அந்த 6 லேபரோட வேலை வந்து 2 லேபர் 3 லேபர் தண்ணி விடுறதுக்கு மட்டுமே ஃபாலோ பண்ணிக்குவாங்க. மீதி இருக்கிற லேபர் மரங்கள் நடுறதுக்கும் நட்ட மரங்களை திருப்பி பராமரிக்கிறதுக்கும் மீதி இருக்கிற லேபர்ஸ் எல்லாமே நாங்கள் யூஸ் பண்ணிக்குவோம். ஸோ எங்களோட ஃபினான்சியலாக நாங்கள் ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணுவோம். அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு டீம் கீழே இயங்கிட்டு இருக்கோம். இதுதான் எங்களோட சிஸ்டம். ஒரு கார்பரேட் எப்படி இயங்குமோ அந்த மாதிரி நாங்கள் இந்த துளிகள் அமைப்பை இயக்கிட்டு இருக்கோம். அதுதான் எங்களோட சக்ஸஸ்க்கு இன்னொரு மெயின் ரீசனாக நான் நினைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே துளிகள் மற்றும் வனத்துக்குள் திருப்பூரினுடைய அமைப்போடு இணைந்து நாங்கள் இந்த பகுதியில் எப்படி இயற்கையை மீட்டெடுக்கிறதுக்கான முயற்சிகளை செஞ்சிட்ருக்கோமோ அதே மாதிரி இதை பார்த்துட்ருக்கிற நிறையா இளைஞர்களுக்கு நாங்கள் மட்டும் இல்லாமல் vanathukkul tirupur மற்றும் துளிகள் அமைப்பினுடைய செயல்பாடுகள் இன்னைக்கு வந்து அதாவது பார்க்கும் அளவில் இருந்தாலும் இன்னும் சில ஆண்டுகளை வியக்கும் அளவுக்கு பெரிய அளவில் இருக்குங்கிறத உறுதிப்படுத்துகிறோம். அப்படி இங்கே வந்து பார்த்து நம்ம ஊரில் நாங்கள் என்ன மாதிரி பண்ணியிருக்கோம், vanathukkul tirupur அமைப்பு மூலமாக எவ்வளோ மரங்களை வந்து உருவாக்கி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் பார்க்குற இளைஞர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் இருந்தும் அவங்கவுங்க ஆன முயற்சியை அவங்கவுங்க அமைப்புகளை வச்சு மேலும் இந்த பூமியை நல்ல நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு நாமெல்லாம் உறுதி எடுப்போம்.